கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 88ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம்.
கர்த்தாவே, ஏன் என் ஆத்துமாவை தள்ளிவிடுகிறீர்? ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர்?
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ள. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த 88ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார்: ஏன் என் கர்த்தாவே, ஏன் என் ஆத்துமாவை தள்ளிவிடுகிறீர், ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர் என்று சொல்லி. அப்போ சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை எழுதிய இந்த சங்கீதக்காரனுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஒரு குறிப்பிட்ட சமயங்களில் நேரங்களில் அவருடைய ஆத்துமாவை தள்ளிவிடுவதாக அவர் உணர்த்தப்பட்டிருக்கு. அவர் தள்ளிவிடுகிறார்னா என்ன? அவருக்குள்ள சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, தேவ அன்பு இல்லை, அவருக்குள்ள ஒரு வெறுமையை உணர்த்தப்பட்டிருக்கிறார், உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அவரே இப்படி சொல்லுகிறார். அப்போ அவர் வெறுமை உணர்வதற்கு காரணம் என்ன? கீழே உள்ள சுகத்தை கீழே உள்ள பகுதியில் சொல்லப்பட்டு, ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர் என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் எப்போது முகத்தை மறைப்பார், எப்போது தள்ளி விடுவார்? அப்போ அவர் தேவனுக்கு பிரியமாக காணப்பட்டிருக்கார். ஏதோ ஒரு சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் தேவனுக்கு பிரியமானது செய்யாமல், தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவர் காணப்பட்டிருக்கிறார். தேவனுக்கு விரோதமாக ஏதாவது என்ன பண்ணிருக்கலாம், அவர் தவறுகளோ பாவங்களோ செய்திருக்கலாம். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, இப்படியாக சொல்லுகிறார்: கர்த்தாவே, ஏன் என் ஆத்மாவை தள்ளிவிடுகிறீர், ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த சமயத்தில் இப்படியாக சொல்லப்பட்ட நேரத்தில் அவர் என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் காணப்பட்டிருக்கும். அப்போ ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் ஒரு மனுஷன் காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த மனிதனை குறித்து அவர் என்ன பண்ணுவார்? கண்டும் காணாதவர் போல் என்ன பண்ணுவார்? கொஞ்ச நேரம் அமைதியாக காத்திருப்பார். அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் விட்டு கவனித்து கொண்டே இருப்பார். அவனுக்குள்ளே என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. அவன் என்ன எப்படி காணப்படுவாங்க? தேவனை விட்டு பிரிந்து போகிற அனுபவத்தில் காணப்படுவாங்க. இதை அநேகர் உணர்ந்து கொண்டவங்க என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரிடத்தில் மீண்டுமாக தங்கள் உள்ளத்தில் சமாதானம் குறைந்து விட்டதே, நம்மோடு தேவன் இல்லையோ என்று சொல்லி உணர்ந்து பார்த்து என்ன பண்ணுவாங்க? உடனே அவர்கள் மனம் திரும்பி விடுவார்கள். அநேகர்கள் அதை உணராமல், தேவன் தள்ளிவிட்டதை உணராமல், தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டதை உணராமல் அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த சங்கீதக்காரனுக்கு உணர்த்தப்பட்டு இருக்கிறார். அப்போ ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் நம்ம எதையோ செய்துட்டோம், அதான் நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை காணப்படுது என்று சொல்லி அவர் என்ன பண்ண உணர்ந்து கொண்டவர்களாக என்ன சொல்கிறார்? ஆண்டவர் பார்த்து இப்படியா சொல்லுகிறார்: ஆண்டவரே, ஏன் என்னை தள்ளி விடுகிறீர், ஏன் உங்கள் முகத்தை எனக்கு மறைக்கிறீர் என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இப்படியாக ஜெபித்த ஒரு அனுபவம் உண்டா? தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டது போல, அவருடைய சமாதானம் சந்தோஷம் இல்லாமல் வாழ்வது போல ஒரு வெறுமையை உணர்ந்து நாம் காணப்பட்டிருக்கிறோமா? அந்த வேளையிலெல்லாம் நாம் தேவனை நோக்கி பார்த்து ஜெபித்திருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ தவறோ பிழைகள் நேர்ந்தது காணப்படுவதால் தான் தேவன் இப்படியாக நமக்கு இப்படியாக நடத்துகிறார் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக நாம் அவரை நோக்கி பார்த்து நம்முடைய தவறுகளுக்காக, பிழைகளுக்காக, குற்றங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அவரோடு நாம் ஜெபம் செய்திருக்கிறோமா, நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறோமா என்பதை இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க விரும்ப வேண்டும். இது போன்ற சூழ்நிலை அநேகருடைய வாழ்க்கையில் அநேக சமயங்களில் உண்டாகும். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அநேக சமயங்களில் தேவனை விட்டு பிரிந்து போகும்படியாக, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யும்படியாக அவங்களுக்கு ஒரு நெருக்கங்கள் வரும். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நெருக்கங்கள் வரும். அது போன்ற சூழ்நிலையில் அவர்கள் தள்ளப்படுவார்கள். அப்போ இதை நாம் என்ன பண்ணோம், அவ்வப்போது நன்றாக அறிந்து உணர்ந்து நாம் அது போன்ற தவறுகள், பிழைகள், குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, தேவனுக்கு பிரியமில்லாது நாம் செய்யும்போது இந்த சங்கீதக்காரனை போல் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே ஏன் என் ஆத்துமாவை தள்ளிவிடுகிறீர், ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்லி நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் நம்மை தள்ளிவிட மாட்டார், அவர் முகத்தை நமக்கு மறைக்க மாட்டார். அவர் எப்போதும் போல நம்மோடு கூட நம்மை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்பார். அதனால் அந்த நாட்கள் கூட இப்படியாக ஒரு தாழ்மை ஜெபத்தை செய்து நமக்கு வரக்கூடிய சமாதானம் இல்லாத நேரங்களில், நமக்குள் காணப்படுகிற நெருக்கங்களில் அவரை நோக்கி பார்ப்போம். அப்போ நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார். தொடர்ந்து அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நமக்கு நன்மை செய்யும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கூட நீங்கள் தொடர்ந்து எங்களோடு கூட நீங்கள் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை தள்ளிவிடாமல், உமது முகத்தை எங்களுக்கு மறைக்காமல், உம் சமூகம் எப்போது எங்களோடு கூட இருக்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக, நன்மை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதி, கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.